வணக்கம். இப்போது எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த நம்ம தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிற மகளிர் உரிமை தொகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவு எதற்காகனா, அரசு ஒவ்வொரு நலத்திட்டங்களும் கொண்டு வரும். அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஸோ அதை பற்றி தான் இதை நான் சொல்ல போகிறேன். ஏன்னா நான் ஒரு இசேவை மையம் வச்சுருக்கிறேன். நான் இசேவை மையம் வச்சுருக்கிறதுனால எவ்வளோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அரசு ஒரு திட்டம் கொண்டுட்டு வந்துன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுத்துக்கலாம். கிட்டத்தட்ட வருஷக்கணக்காக ரிப்ளை பண்ண முடியல. அதனால தான் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து அந்த திட்டத்தை செப்டம்பர் மாதம் செயல்படுத்தினாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் விடுபட்டவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார்களா, அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, விடுபட்டவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் விண்ணப்பிக்கலான்னு. அவர் வந்து நகைச்சுவையாக நம்ம மண் முன்னாள் முதல்வரை வந்து இபிஎஸ்ஸை கலாய்ச்சார். அது மாதிரி தான் நம்மளும் விண்ணப்பிக்கலாம் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேருந்தே சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி வர அதுக்குள்ளே அப்ளிகேஷன் ஓப்பனே ஆகலை. நான் இது அதை விட நகைச்சுவையாக இருக்குது. விண்ணப்பிக்க இன்று போ நாளை வா அந்த மாதிரி. ஏன்னா நம்ம அரசியல் வந்து சின்ன எனக்கு நல்லா பிடிக்கும், சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்துருக்குறேன். இப்போது எல்லா அரசியலும் பார்த்தாலும் ஆனால் எம்ஜிஆர் நம்ம பார்த்ததில்ல. அவரோட அரசியலை நல்லா கேட்டு நல்லா தெரிஞ்சுட்டு வந்திருக்கிறோம். அவர் சொன்ன பாட்டு தான், அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்புன்னு. இப்போ நம்ம உதயநிதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கணத்தில் தன்னம்பிக்கையில் சொன்னால் பரவாயில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தலைக்கணத்தில் பண்ணுறாரு. ஸோ அது இருந்துட்டு போட்டும் தன்னம்பிக்கையும் தலைக்கணமும் சூர்யா சொன்ன மாதிரி தலைக்கணம் அழித்திரும், அது வந்து அழித்து விடும். அது அவங்க தெரிஞ்சு இருக்கணும். ஏன்னா காலங்காலமாக எங் என் குடும்பம்லாம் டிஎம்கே. ஆனால் திமுகவோட எதுவுமே பிடிக்காதனால டிஎம்கே விட்டு மொதல் வெளியில் வந்து என்ன மாதிரி நிறைய இளைஞர்கள் வெளியில் வருவாங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பதிலடி கொடுப்பாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நான் ஸ்மார்ட் மகளிர் உரிமை தொகையிலோட நெகட்டிவை சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கல்வியாண்டு ஓப்பன் ஆகுது. நிறைய பிள்ளைகளுக்கு வந்து படிக்கிறதுக்காக என் வருமான சான்றிதழ், வகுப்பு சான்றிதழ் அப்படிலாம் விண்ணப்பிக்க வேண்டியிருக்குது. இந்த மகளிர் உரிமை தொகை பார்த்திங்கன்னா என்றைக்கு வந்ததோ அன்னையிலேருந்து ஒரு கார்டு ஓகே ஆகி பிரிண்ட் ஆகி கஸ்டமர் நம்ம கஸ்டமர் கையில் கிடைக்கிறது குறைஞ்சது ஒரு வருஷம் ஆகுது. இதை எந்த மீடியாவும் பெருசாக சொல்கிறதே இல்லை. இதே இது பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்வதிபுரம் மேம்பாலம் இல்லைன்னா மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் ஏதாவது ஓட்டை விழுந்துருச்சுன்னா அதை பெருசாக காமிக்கிறாங்க. ஏன் கன்னியாகுமரியில் இருக்க கண்ணாடி பாலத்தை அதான் சொன்னோம்ல, அதை இப்போ டிஸ்கஸ் பண்ணோன்னா எல்லாம் பண்ணலாம். இப்போ எனக்கு இந்த ரேஷன் கார்டை பற்றி தான் பெரிய இது பதில் சொல்லி முடியலை. மகளிர் உரிமை தொகை எப்போ ஓப்பன் ஆகும், அப்புறம் இந்த ரேஷன் கார்டு எப்போ பிரிண்ட் ஆகும், இதெல்லாம் பதில் சொல்ல முடியல. ஏன்னா ரேஷன் கார்டு பல யூஸ் இருக்குது. இப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ரேஷன் கார்டு ஆன்லைன்லேருந்து அட்ரஸ் சேஞ்ச் ஆனதோ ஏதோ இமிடியேட்டாக மெம்பர்ஸ் ஆட் பண்ணாலோ பிரிண்ட் எடுத்து கொடுத்தோன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒஸ்ட்டு. ஏன்னா த மற்ற ஸ்டேட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கியூஆர் கோடு இருக்கும், இல்லைன்னா ஒரு டிஜிட்டல் சிக்னேச்சர் இருக்கும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தர்ற இ ரேஷன் கார்டு வந்து பிரிண்ட் எடுத்தோன்னா ஒரு சாதா ஒரு பேப்பரில் டைப் பண்ணி எடுத்த மாதிரி இருக்குது. எவ்வளவோ டெவலப் பண்ணலாம், எதுலேயுமே டெவலப்மெண்ட் இல்லை. டெவலப்மெண்ட் எல்லாம் கரப்ஷனில் தான் இருக்குது. ஸோ வந்து தமிழ்நாடு அரசு வந்து இந்த மகளிர் உரிமை தொகையை ஒன்று நிறுத்திக்கோங்க, இல்லைன்னா கரெக்டாக கொடுங்க. ரேஷன் கார்டெல்லாம் கரெக்டாக பிரிண்ட் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஏன்னா வர்ற தலைமுறை இளைஞர்கள் வந்து படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இந்த சான்றிதழ் எல்லாமே ரொம்ப டிலே ஆகுது. ஸோ வந்து ஆணவத்தில் இல்லாமல் அதிகார அந்த நல்லெண்ணத்தில் வந்து பண்ணால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுலேயும் திமுக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து எந்த அளவு உதயநிதி அவர்கள் கட்டுக்கோப்பாக இருப்பாருன்னு தெரில. ஸோ வந்து இது வந்து ஸ்மார்ட் கார்டு மகளிர் உரிமை தொகையும் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு முக்கிய, அது என்ன சொல்கிறது, முக்கிய பொறுப்பெடுத்து பண்ணால் தான் பின் பின்வரும் காலங்களில் யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து நான் உங்கள் அன்பு. Thank you.